வணக்கம். துலா ராசியில் சென்ற மாதத்தை விட இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாகவே அமையும். குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். கவனமுடன் இருப்பது மிகவும் முக்கியமானது. இந்த மாதம் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கும். காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் அரசாங்கத்தில் காவல்துறை சம்பந்தமான பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உடல் நிலைகளை பரிசோதனை செய்து கொண்டு மேல் அதிகாரிகளிடம் பகைத்து கொள்ளாமல் செல்வது சிறப்பு. அரசாங்க பணியிலும் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. ஐடி போன்ற பிற தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்கள் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் நல்ல விதமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் உங்களுடைய குறைகளிலிருந்து விடுபடுவீர்கள். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. புதியதாக ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் அடுத்த மாதங்களில் வாங்குவது நன்மையாக இருக்கும். உங்களுடைய பண தேவைகள் இந்த மாதம் பூர்த்தி அடையும். தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளில் உங்களை தேடி வந்தாலும் அதில் தலையிடாமல் ஒதுங்கி கொண்டு வேடிக்கை பார்ப்பதுதான் உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கும். இந்த காலங்களில் பணி சுமை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டி வரும். நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமியை வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக அமையும்.
கன்னிராசி நேயர்கள் அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பும், ஒரு டாக்டரும் படிக்கலாம், ஒரு நர்ஸும் ஆகலாம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மென் பொறியியலாளர் ஆகலாம், அட்வொகேட் ஆகலாம். சினிமா கலைத்துறைக்கு வந்து புதன் சொல்லக்கூடிய இந்த கன்னிராசி ரொம்ப கொடுக்கும். அந்த அமைப்புடைய கன்னிராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இப்போ இருக்குது. ஞானம் கிடச்சிரும், கல்வி கிடச்சிரும். ஆனால் தவக்கோல ஜாதகம், சித்தர் ஜாதகம், பெண்ணாக பிறந்திருந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம்னு சொல்லுவேன். கன்னியாஸ்திரி ஜாதகம்னா யாரும் உடனே கன்னியாஸ்திரி ஆக முடியாது. காதலிச்சு டிவைஸ் ஆகி, கல்யாணம் முடிச்சு டைவர்ஸ் ஆகி, ஒரு இன்ஸ்டன்ட் நடந்த உடனே இந்த வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த கன்னிராசி.
முழுமையாக தாம் முன்னோர தான் கணவனை தெளிவான ஜாதகத்தில் கணவனை அடைஞ்சு வாழ்க்கையை தெளிவு கொண்டு வந்தால் இந்த கன்னிராசிக்காரங்க யோகமானவங்க. இல்லைன்னா இருதாரத்து தோஷம் வரும். குலதெய்வத்துடைய அனுகிரகமும் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்துடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக இருந்தால் இவங்க வாழ்க்கையில் எதுவும் தடை வராது. இல்லை ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரமும் உண்டு. ஏன்னா பாம்பு ஜாதகம் கேதுவோடைய சாரம் இருக்குது. அந்த அழகு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. அதனால் கன்னிராசிக்காரங்க குலதெய்வத்தை வழிபடணும். தான் அம்மாவுடைய அம்மாவை நினைக்கணும். நினச்சிருந்தா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா?
குலதெய்வத்தை வந்து மானசீகமாக மனசார தான் வீட்டில் வச்சே வழிபடலாம். ஒரு கல் ரூபத்தில். ஏன்னா கல்லே சாமி. குலதெய்வம் ஊருக்கு போக முடியாதவங்க உள்ளூர் இருக்க வேண்டிய தெய்வத்தை மனசீகமாக வழிபட்டு வந்தால் தடைகள் இல்லாத அளவுக்கு சுபகாரியம் நடக்கும்.
ஓகே ஐயா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே வயசு அதிகமாக இருக்கும் கம்மியாக இருக்கும் பொருத்தத்தை பற்றி. இதை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அம்பானியோட பையன் இருக்காங்க இல்லையா, அம்பானியோட பையனும் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒரு பொண்ணும் வந்து அவங்க அம்பானியோட பையனை விட இந்த பொண்ணு வந்து வயசு அதிகம். டேட் ஆஃப் பர்த் வந்து 10/4/1905. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா 18/12/1994. ஸோ ஒரு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இவங்களுக்கு கல்யாணம் 12ஆம் தேதி 7வது மாதம் இந்த வருஷம் ஆக போகுது. ஸோ இவங்களுக்கு பொருத்தம் எப்படி இருக்கும்? அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க?
இங்கே பாருங்கள், 10ஆம் தேதியில் ஒரு பிறந்த அம்பானியோட பையன் பிறந்திருக்காரா?
ம்.
அந்த பொண்ணு 18ஆம் தேதி பிறந்திருக்கா?
ஆ.
கல்யாணம் 12ஆம் தேதி வைக்கிறாங்களா?
ஆமாம்.
இந்த ஒரு டாபிக் மாத்திரம் எடுத்துக்குவோம். 10 இவனுக்கு ஆரம்பத்தில் எந்த காரியமும் நடக்காது, லேட் ஆகிடுச்சா?
ஆ.
அந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு செவ்வாய் தோசை நிறைஞ்ச பொண்ணு, அறிவாளி பொண்ணு.
ஆ.
அவன் அம்பானியோட பையனாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் வரும்போது சொன்னதை அவன் கேட்கணும்.
ம்.
அப்போ தான் அவன் குடும்பம் பண்ண முடியும்.
ம்.
அந்த கண்ட்ரோலுக்குள்ளதாச்சா வந்துருச்சா?
ஆ.
அந்த 18 9 வந்துருச்சா? நம்பர் செவ்வாய் வந்துருச்சா?
ஆமாம்.
இங்கே வந்து சூரியன் வந்துருச்சா? 2 செவ்வாவும் சூரியனும் சேர்ந்தா எலக்ட்ரிக் பவர் அதிகமாகும்.
ம்.
நீ நினச்சதை நான் செய்வேன், நான் நினச்சதை நீ செய்வேன்.
ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு உயர்நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இவனுக்கு ஒரு 4 கம்பெனி இருக்கும், அவனுக்கு 4 கம்பெனி இருக்கும்.
ம்.
அந்த படுத்து தூங்குறதுக்குன்னு கொஞ்சம் டைம் தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை போகும். இல்லற வாழ்க்கையில் வந்து அவங்க பிஸ்னஸ்ஸு, படிப்பு, அவங்களோட உழைப்பு, அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களை சார்ந்த பொறுப்புகள்லாம் அதிகமாகும்போது அந்த செவ்வாய் தோஷம் அங்கே வந்து என்னென்னா டெக்னிக்கலில் போய் அந்த பிஸ்னஸில் போயிடுது.
ம்.
இவருக்கு என்ன தோஷம் இருந்தாலும் அந்த 10 1 சூரியன் வரும்போது அது என்ன பண்ணிவிடுன்னு கேட்டால் விட்டு கொடுத்து போகணும்.
ம்.
அது கோவப்படுது, வேகப்படுது, அதுக்கு பதில் சொல்கிறதுக்குலாம் நேரம் இல்லை, முடிஞ்சிச்சு, என்ன வேணும், ரைட் ஓகே, கையெழுத்து போட்டு நீ போ.
ம். ஆ.
அதே மாதிரி அது வந்து 12ஆம் தேதி நடக்குது. இவங்க கல்யாணத்தெல்லாம் பண்ணிடுவாங்க, ஊரறிய செய்வாங்க.
ம்.
2 1 3 ஆச்சா, குரு வந்துருச்சா, குரு அறிவு எல்லாரும் இப்போ பாரு, நீ கூட நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணுற வீட்டில் இருக்கிற விஷயத்தை நோட் பண்ண மாட்டேன், ஊரில் இருக்கிற விஷயத்தை நோட் பண்ணுவேன்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் இந்த 3ஆம் நம்பர் பிடிச்சி இழுத்துரும்.
ம். ஆ.
சம்பவம் வந்து ஒரு மனிதர்களுக்கு என்ன ஆகுதுன்னு உன்னோட ஆர்வம், அது படிப்பின் ஆர்வம்.
ம்.
3 இழுத்துச்சா இவங்க எல்லாம் பண்ணுவாங்க, திருப்தி இருக்காது.
ம்.
மனசில் திருப்தி இருக்காது. ஏன் மனசில் திருப்தி இருக்காதுன்னா அவங்க பொண்ணும் பொருளும் அவங்களுக்கு ஈடு கட்டிக்கும், நம்மளால் அது ஈடு கட்டாது, டைம் இருக்காது, உழைப்பில் போயிடுவாங்க.
ஆ.
அது மாதிரி செட் ஆகும். இது மாதிரி நிறைய உள்ள அதுங்க தான் நான் சொன்னேன்ல, கை இல்லை அவனுக்கு என்ன பண்ணலாம், எண் கணிதத்துக்கு வந்தேன்.
ஆ. ஆ.
அந்த எண் கணிதத்துக்கு வரும்போது டேட்டை நீ சொன்னினாவே அந்த டேட்டை வச்சு எடுத்துக்கிறோம், சாமுத்திரிகா லட்சணத்தை வச்சு எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்படி பொருளாதாரத்தையும் சரி, அவங்களுடைய மனோபாவத்தையும் சரி, இயற்கையின் தன்மையும் சரி, செயற்கையின் தன்மையும் சரி, ஆழ்மனத்தின் தியானத்தின் மூலமாக ஈடுகட்டலாம், சமப்படுத்தலாம். ஏன்னு கேட்டால் எல்லா மனிதனுக்கும் சிறு மாற்றம் இல்லாத இயற்கை நமக்கு அமைச்சிருக்கு. இந்த இயற்கைக்குள்ளே தான் ஒவ்வொரு குணத்தை தான் நம்ம ஒவ்வொரு கிரகங்களாக்கி, கிரகங்களுக்கு தான் சாமிகள், பரிகாரங்கள், பூஜைகள், புரஸ்காரங்கள்னு அதுக்குள்ளே கொண்டு போயிட்டோம். அந்த பூஜை புரஸ்காரங்களுக்குள்ளே கொண்டுட்டு போகிறதுனால என்ன காரணம், நம்மளோட சரீரத்தையும் நம்ம உள்ளத்தையும் ஒழுங்குபடுத்திக்கிறோம். காலதேச வர்த்தமான ஜாதி மத பேத யுக்தி சுருதி அனுபவம்ன்ற அந்த அனுபவத்தை சுருதி மூலமாக பேசினாலும் அனுபவிக்கிறோம்ல, அந்த அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி சரி இந்த நேரத்தில் இதை செய்யுங்க, இந்த நேரத்தில் இதை செய்யுங்க அன்னு அந்த கிழமைகள் திதி கர்ண யோக வாரம்னு பஞ்ச அங்கம், இந்த பஞ்ச அங்கத்துக்கு தகுந்த மாதிரி திதிக்குன்னு கண்ட்ரோலுக்குன்னு ஒன்று இருக்குது, கர்ணத்துக்குன்னு கண்ட்ரோலுக்குன்னு ஒரு அதிபதி இருக்குது, யோகத்துக்குன்னு கண்ட்ரோலுக்கு ஒரு அதிபதி இருக்குது, ஞாயிறு திங்க செவ்வாய் புதன் விழான்னா இந்த 7 கிரகங்களுக்கும் 7 இருக்குது.
ம். ம்.
இந்த குணங்கள் அந்த குணங்கள் இந்த 5 குணங்களையும் இணைச்சி அந்த மனிதனை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஜோதிடர்களோட கிட்ட அணுகும்போது அவங்க சொல்லித்தராங்க. தாய் தந்தையரை சொல்லி தந்தது ஒன்று, ஜோதிடர்கள் சொந்த குருமாராக இருந்து சொல்லித்தராங்க. இதில் குருவையே ஏமாத்துறவங்க இருக்காங்க, ஜோதிடரையே ஏமாத்துறவங்க, ஜோதிடரையே சுத்தல் விடுறவங்களாம் இருக்காங்க.
ம்.
யாரோட ஜாதகத்தில் குருவும் ராகு இருந்தால் எல்லா கேள்வியும் கேட்டுட்டு, சார் வரும்போது செக்கை மறந்துட்டு வந்துட்டேன், மறுபடியும் செக் அனுப்புகிறேன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
அவங்க ஏமாத்துறது தான் உங்களுக்கு தெரியுமே.
ஆமாப்பா, நான் ஏமாறுன்னு ஏன் விதி இருக்குல்ல.